குக்கரி சேனல பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்குவே இதயம் துடைக்க முடியாத பெருந்துயர துடைக்க முடியாத பெரும் துயர நிகழ்வு நடந்துவிட்டது ஏன் நடந்தது எப்படி நடந்தது இதையெல்லாம் ஆய்வு செய்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து இதில் யாரையும் குறை சொல்லி பயனில்லை குழந்தைகள் கற்பிணி பெண்கள் அவங்களுடைய இறப்பையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது முப்பத்தொம்பது பேர் இதுவரை உயிரிழந்திருக்காங்க இன்னும் இருவர் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க மருத்துவர்கள் சொல்கிறாங்க அப்புறம் அறுபத்தோரு பேர் காயம் அவங்களில் சில பேர் சிறிய காயம் பட்டவர்கள் வீட்டுக்கு சென்றிருக்காங்க கொஞ்சம் பேர் மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்காங்க நடந்துருச்சு இனி இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பினை இது போன்ற பெருந்துயரங்கள் நிகழாமல் நம்ம கவனமாக இருக்கணும் இது இப்போ என்ன சொல்லி இழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்வதுன்னு தெரியல மொத்தமாகவே இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வேதனையான துயர நிகழ்வு வந்து எல்லோரையுமே வந்து அப்படியே அதிர்ச்சியில் உரைய வச்சிருச்சு உலகெங்கும் இருக்கிற மக்களை இதை பார்த்த மக்கள் எல்லாரையுமே யாருக்குமே என்ன சொல்கிறதுன்னு தெரியல இது என்னடா அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் இருக்குது இழந்தவர்கள் இந்த துயரத்திலேருந்து கடந்து வரணும் வேறு வழி கா காயம்பட்டவர்கள் விரைவில் குணமாகணும் மருத்துவர்கள் நம்பிக்கையாக சொல்கிறாங்க இன்னும் சரியாக கவனிச்சிக்கிட்டு இருக்கோம் குணமாயிடுவாங்க அது ஒரு ஆறுதலாக இருக்குது நமக்கு அவங்க சொல்கிறது பிள்ளைகளை இழந்திருக்கிற குடும்பத்தார் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் குறிப்பாக இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிள்ளைகள் அந்த கட்சிகளுக்கு முதன்மை பொறுப்பாளர்கள் குறிப்பாக என்னுடைய தம்பி விஜய் எல்லாருக்குமே என்னுடைய ஆறுதலை நான் சொல்கிறேன் இது துயரம் தான் இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும் அதுக்கு எல்லாம் நம்ம நம்மளாமே தயார் செஞ்சுக்கணும் வருங்காலங்களில் இது போன்ற பேரிடர் நிகழாமல் நம்ம பார்த்துக்கணும் அது நம்ம எல்லாருடைய பொறுப்பு இந்த ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப அதுதான் செய்தி அதுவே தான் செய்தின்னு நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் போடுறது என்ன ஆயிடுதுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்போ அதையே காட்டும்போது அங்கே போகிறது ஒரு பெருமைக்குரியதாயிருது ஒரு பர்சனாலிட்டி ஆகிக்கிட்டீங்க அதனால அங்கே கணக்கு இல்லாத கூட்டங்கள் மாதிரி தொறைஞ்சி காட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்கே போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்துடுது இது ஒரு பெரிய அதுவும் ஒரு செய்தி அப்படி தான் நீங்கள் காட்டணும் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் காலையிலிருந்து இரவு வரை அதையே காட்டி காட்டி போது அது அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் வருது சின்ன சின்ன பிள்ளைகள் முதலாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் தங்கைகள் பதினோரு வயசு தம்பி சின்ன பின்ன பிள்ளைகள்லாம் போய் சும்மா நண்பர்களோட பார்க்கணுன்னு போகிறது தான் அது போய் கூட்டத்தில் சிக்கி விழுந்தவங்க நெஞ்சில் முடிச்சுட்டாங்க எந்திரிக்க முடியல என்னால் தூக்கி இல்லை அப்படி அவங்க சொல்லும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எல்லாருமா சேர்ந்து இந்த தவறை செஞ்சிட்டோம் இனிவரும் காலங்களில் மிக கவனமாக எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு இப்ப அந்த இழப்பை நீ ஈடு செய்ய முடியாது அது பணம் கொடுக்கலாம் நிதி கொடுக்கலாம் அது உயிரை திருப்பி பெற்றுத்தராது அதனால இப்போ நமக்கு வேற என்ன இருக்குது சொல்லல ஒன்று ஆறுதலாக இருங்க கவலைப்படாதீங்க அதான் இருக்குது வேற வார்த்தைகள் இல்லை என்ன அதை தான் பதிவு செய்ய விரும்புகிறேன் உயிரிழந்த நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய இறுதி வணக்கத்தை கண்ணீர் வணக்கத்தை நான் செலுத்துறேன் காயம்பட்டவர்கள் குணமாகணும் அப்படின்னு நான் வேண்டேன் அவ்வளோ

இது அதெல்லாம் வந்து அதில் எனக்கு கருத்து வேறு மாறுபட்ட கருத்து இருக்குது இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் ரெண்டு மாதத்தில் நான் முதல்வரான பிறகு நடவடிக்கை எடுப்பேன்னா ஐயா சொன்னது இருக்கு எதிர்கட்சியாக இருக்கும் ஆளுங்கட்சியானவொன்னே இதே அம்மா தான் அருணா ஜெகதீசன் மூணு மணி நேரம் நேர் நின்று சாட்சியம் சொன்னவேங்கிற முறையில் நான் தான் இருக்கிறது இல்லை ஒரு கட்சி வழி நடத்துகிறவே தலைமையேற்று வழி நடத்துகிறேங்கிற முறையில் நான் மட்டும்தான் மூணு மணி நேரம் சாட்சியம் சொல்லியிருக்கேன் ஆனால் அவங்க அறிக்கை தாக்கல் பண்ணி எவ்வளோ நாள் ஆயிடுச்சு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அந்த துப்பாக்கி சூட்டில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடமாற்றமும் பணி உயர்வும் பெற்றுருக்குறாங்க அதே தான் நடக்கும் ஒரு ஆறு மாதம் அம்மா விசாரித்து ஒரு தாக்கல் செய்வாங்க காயத்தை மறந்துடுவீங்க வேறு பக்கம் போயிடுவீங்க இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் தேர்தல் தீவிரம் அடைஞ்சிருச்சுன்னா இதை யார் பேசுவா இன்னைக்கு செய்தி நாளைக்கு செய்தி எல்லோரும் குணமாகி போயிட்டாங்கன்னா அடக்கம் இறந்தவர்கள் அடக்கம்ட்டா அது அதோட முடிஞ்சி செய்தி அதோட அடக்கம் ஆயிரும் அப்புறம் இது என்ன இருக்குது நடவடிக்கை என்ன இருக்குது இது ஒரு எத்தனை தனிநபர் எத்தனை ஒரு நபர் நீதிபதி விசாரணை நம்ம எத்தனை பார்த்துருக்கோம் இது என்ன புதுசாக அது ஒன்றும் இல்லை இதில் விசாரிக்க என்ன இருக்குது தெரிஞ்சிருச்சே வெளிப்படையாக நெரிசல்ல சிக்கிட்டாங்க நம்ம பிள்ளைகள் இறந்துட்டாங்க அவ்வளோதான் இதில் என்ன விசாரிச்சு தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்துக்கு விசாரிக்கிறாங்க இன்னும் தான் விசாரிக்கிறாங்க அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா எல்லா நாடுகளும் விசாரிக்கிறாங்க ஒரு கிராமம் அந்த கிராமத்தில் என்ன நடந்திருக்குன்னு விசாரிச்சு சொல்றதுக்கு அறிக்கை தாக்கல் பண்றதுக்கு இவ்வளோதான் அது ஒரு சடங்கு அந்த சடங்கை அரசு செய்து நம்ம அதை ஏற்க வேண்டியதான் அது வேற வழி என்ன இருக்கு அதெல்லாம் அதெல்லாம் நான் சொல்ல முடியாது நீங்கள் அப்படிலாம் ஏற்க முடியாது இப்ப மற்ற இடங்கள்லாம் பாதுகாப்பு இன்னைக்கு வந்து அதில் ஒரு தம்பி நான் கூட ரொம்ப கட்டி பிடிச்சி வாழ்த்தினேன் பல பேரை வந்து தூக்கி கொண்டு போய் இந்த அவசர உறுதியில் சேர்த்து இது பண்ண ஒரு காவல்துறை காவலர் அவர் என்ன சொல்லலாம் அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது இத்தனை ஊர்களில் அவர் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டும் போதெல்லாம் பாதுகாத்தம் படக்குன்னு அப்படி சொல்லிடக்கூடாது அது சந்தேகம் இருக்குன்னா அந்த சந்தேகத்தை இப்பதான் விசாரிக்கிறாங்கல்ல தெரிய வந்துடும் நம்ம போய் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு சொல்லிட்டு கூடாது எதுல எனக்கு சொன்னது என்னன்னா ஏற்கனவே ஒரு பகுதியில் மயங்கி விழுந்த அந்த கூட்டத்தில் வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர உறுதி தான் எனக்கு சொன்னாங்க அப்போ அது நம்ம இப்போ எங்கள் கூட்டங்கள்லாம் அவசர உறுதி வரும் கோபம் தான் வரும் ஆனாலும் அது அதை ஒன்றும் பண்ண முடியாது எங்கள் பிள்ளையை அழகா விலகி வழிவிடுவாங்க நமக்கு இது அது நடக்கிறது தான் ஆனால் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது ஒருவேளை உயிருக்கு ஆபத்தான நிலையில் காயம்பட்டவர்கள் இருந்திருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அவங்க சொல்றது நாங்கள் ஒரு இடம் கேட்டோம் அந்த இடத்துல கொடுத்துருக்கலாங்கிறாங்க அது இப்போ பார்க்கும்போது கொடுத்துருக்கலாம்னு எனக்கு தோணுது அவங்க என்ன கணக்கில் இந்த இடத்த தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல அது கேட்டால் எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா இங்கே தான் கூட்டம் போட்டாங்க அந்த இடத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்கிறது இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்போ புதுசு எனக்கு பதினஞ்சு வருஷமாக இந்த அனுபவத்தில் நான் ரொம்ப பட் பக்குவப்பட்டு அதுதான் நடக்கும் எனக்கெல்லாம் எங்கே சனம் வராதோ முட்டு இந்த மூத்திர சந்தும்பாங்க அங்கே தான் கொடுப்பாங்க எனக்கெல்லாம் சரி என்ன பண்ணுறது இது இதை கடந்து தான் நம்ம வந்தாக வேண்டியது இருக்குது இப்போ யாருக்குமே அந்த சூழல்ல இப்போ ஒரு குறைய அந்த சூழலில் யாராக இருந்தாலுமே ஒரு படபடப்பு ஒரு பதட்டம் என்ன செய்யும் தெரியாது அப்போ உடனே என்ன பண்ணுவோம்னா என்ன சேருன்னு தெரியாதுல அந்த பதட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கிறதா இல்லை இல்லை திட்டமிட்ட சதியின்னால் அதை நம்ம வந்து சான்றுகளோடு நிரூபிக்கணும் நம்ம பேசும்போது அந்த வழியில் வேதனையில் ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம் அப்போ அவங்க தரப்பில் பார்த்தா அவங்க சொல்கிறது சரின்படும் அரசு தரப்பில் வேறு ஒரு காரணம் சொல்லுவாங்க இப்போ இந்த நேரத்தில் வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து சரியானதாக இருக்காது ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்லை நாற்பது உயிர்கிட்ட நம்ம இழந்திருக்கோம் அந்த அவங்க இழந்தவர்கள் குடும்பத்தில் ஒருத்தனை நின்று தான் நீங்கள் இதை பார்க்கணுமே ஒழிய இதை போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டுருக்குவாங்க அந்த அந்த சாவு வீட்டில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த சாவு வீட்டில் இருக்கிற ஒரு மகனை நம்ம பார்த்தா ஐயோ ஈரியா என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்னு வரும் அந்த மனநிலையை தான் நீங்கள் இதில் பார்க்கணும் இது வரலாம் தம்பி வரலைனாலும் மற்றவர்களை வருவாங்க வர சொல்லுவோம் இப்போ மற்றவங்கள தம்பி புஷியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்கள் யார் சொல்லுங்கன்னு சொல்லுவோம் அது செய்வாங்க அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அறக்கர்கள் ஒன்றும் கிடையாது நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க காவல்துடைய தான் இந்த மாதிரி இப்போ காவல்துறை நாங்கள் கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றலை அவங்க வந்து இதில் ஏதோ சதி இருக்கு இது இது அல்ல இப்போ இழப்பு இழப்பு தான் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான் இப்போ அந்த துயரத்தில் நம்ம பங்கேற்று துயரத்தில் நிற்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால் முடிஞ்சா ரெண்டு வார்த்தை ஆறுதல் இல்லை அவங்களுக்கு அதுதான் இப்போ தேவைப்படுது இதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை இப்ப நடந்துருச்சு கேட்டிருந்தா அப்படின்னு கேட்கல நடந்துருச்சு இப்போ அதுக்கு போய் என்ன பண்ண முடியும் குடிநீரை வந்து அரசு வழங்க முடியாது குடிநீரை வந்து அரசு அத்தனை பேருக்கு வழங்க முடியாது அதான் நம்ம பிள்ளைகள் எடுத்துட்டு வந்துடணும் விளங்குதா நான் சொல்றது இப்போ கூட்டத்துல என்கிட்ட தண்ணி இருந்தா கூட அங்க நிக்கிறவருக்கு எப்படி போய் கொடுக்க முடியும் இப்போ நம்ம பிள்ளை எப்படி வரும்போது அவங்களே ஒரு போத்தல்ல ஒரு தண்ணீரை எடுத்துக்கிட்டு வந்துடணும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிற்கிற மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு தயாராக வந்து அவங்கள குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லுவீங்க எனக்கு தண்ணி இருக்குது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இவர் இவர் எப்படி கொடுப்பேன் எப்படி போய் கொடுக்க முடியும் சரி அது ஒரு பிரச்சனை இப்போ இது ஒரு இனி வரும் காலங்களில் நம்ம பிள்ளைகளே தண்ணீரோட வந்துடணும் இல்லைன்னா தண்ணிக்கான அந்த வசதியை செய்யணும் ரொம்ப அடர்த்தியில் அதிக கூட்டத்துக்குள்ள போய் இதை செய்ய முடியாது யோசிக்க முடியாது கையை நீட்டி கூட ஒருத்தருக்கு பக்கத்தில் கொடுக்க முடியாதுன்னா இதை பேசிட்டு இருக்க முடியாது இப்போ இப்போ அது நடந்துருச்சு இது நடந்துருச்சு ஆய்வு செய்கிறதுக்கான நேரம் இல்லை நடந்துச்சு செத்துட்டோம் இப்போ அது பேச இனி இனி வந்து ரொம்ப கவனமாக இருந்து கால் எடுத்து வைக்கணும் அதுதான் முக்கியமானது இது வழக்கு அதை எதிர்கொள்ளுவாங்க அரசு வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தானே தீரணும் அப்போ அதை எடுப்பாங்க இப்போ நீங்கள் ஆந்திராவில் நான் கூட அதுக்கு கடுமையான கண்டித்து அரிக்கி விட்டேன் தம்பி அல்லூர் ஜனா நடித்த படம் புஷ்பா ரெண்டு திரையரங்கில் போய் படம் பார்த்தவங்க சிக்கி இறந்துட்டாங்க அதுக்கு இவர் பொறுப்பு இல்லை ஆனால் இவரை கைது பண்ணி சிறையில் வச்சாங்க அப்போ நான் கேட்டேன் அவர் பொறுப்பு இல்லை அவங்க படம் பார்க்க போய் நெரிசலில் சிக்கிட்டாங்க இப்போ அது மாதிரி தான் பார்க்கணும் இப்போ இது வந்து ஒரு வழக்கு அதை எதிர்கொள்ளணும் நம்ம எதிர்கொண்டு போய் இதில் எந்த தொடர்பும் இல்லை இது வந்து எங்களுக்கு என்ன இப்போ நம்ம இப்போ வழக்கு புனையப்பட்டவங்கெல்லாம் அவங்களாம் இந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க அப்படி பார்க்க முடியாதுல்ல அப்படி பார்க்க முடியாது இது என்ன இது தம்பி மேல் நடவடிக்கை எடுத்தால் அண்ணனுக்கு என்ன செய்யும் சந்தோஷமா இருக்குமா மகிழ்ச்சியாக இருக்குமா வருத்தமாக தான் இருக்கும் இது என்ன ஒரு கேள்வி கேட்குறீங்க அவனுக்கு இது புது வழக்கு எனக்கு வந்து இரநூத்தி அறுபது வழக்கு இருக்கு மேலே நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் கிடையாது எனக்கு இது புது சில வழக்கு அது இல்லைன்னா விடியாத கிழக்குன்னு போவேன் சிறை அதை நிறைன்னு போவோம் தடை அதை உடைன்னு போவோம் எங்களை பயிற்றுவித்த தலைமை இப்படி உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் தயவு செய்து என்னை கைது பண்ணுங்கள்லாம் நான் கெஞ்சிருக்கேன் அவ்வளவு சின்ன பிள்ளை இல்லை அவருக்கு தெரியும் இது நடந்துருச்சு என்ன நேரம் அவருக்கு தெரியாதான் என்ன என்ன செய்யணும்